والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரமதான் தொடர்பான விசேட அமர்வுகள் என்ற நிகழ்ச்சியில் தொடராக சில அம்சங்களை நாங்கள் பார்த்து வருகின்றோம். இறுதியாக நடைபெற்ற வகுப்பில் பத்ர் யுத்த நிகழ்வுகளில் சிலவற்றை குறிப்பிட்டு அவற்றின் மூலமாக நாம் அடைந்து கொள்ளக்கூடிய படிப்பினைகளை இனங்காட்டினோம். அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் போர்க்களத்தில் எவ்வாறு செயற்பட்டார்கள், அல்லாஹு தாலா அவரிலிருந்து எத்தகைய அத்தாட்சிகளை வெளிப்படுத்தினான், அதேபோன்று தோல்வியை தழுவிய முஷ்ரிக்குகளுடைய தரப்புக்கு எப்படியான பாதிப்புகள் உண்டாகின, அந்த யுத்தத்திலே கொலை செய்யப்பட்டவர்கள் விடயத்தில் நபி அவர்கள் என்ன விடயங்களை கட்டளையிட்டார்கள், அதேபோன்று சிறை கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்கள் விடயத்தில் நபி அவர்கள் எந்த தீர்மானத்தை எடுத்தார்கள் என்ற அம்சங்களை உங்களுக்கு நாங்கள் அந்த வகுப்பின் போது தெளிவுபடுத்தினோம். இன்றைய வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் ரமதானுடைய கடைசி பத்துடைய சிறப்புகள் சம்பந்தமாக சில விடயங்களை சொல்லலாம் என்று ஆசைப்படுகின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரமதான் மாதத்தை அடைந்து அதிலே பெரும்பான்மையான நாட்களை நோன்பில் கழிப்பதற்கு அல்லாஹு தாலா எங்களுக்கு பாக்கியம் அளித்திருக்கிறான். அதே நேரத்தில் ரமதானுடைய கடைசி பத்தில் காலடி வைப்பதற்கும் அல்லாஹு தாலா எங்களுக்கு வாய்ப்பை தந்திருக்கின்றான். இந்த ரமதானுடைய கடைசி பத்தை பொறுத்த மட்டிலே அது பல்வேறு நலவுகளை கொண்டதாகவும் அதிகமான கூலிகளை பெற்றுத்தரக்கூடியதாகவும் இருக்கிறது என்று சொன்னால் மிகையாக மாட்டாது. அந்த அளவுக்கு பல்வேறுபட்ட சிறப்புகளும் பல்வேறுபட்ட தனிப்பட்ட சிறப்பு அம்சங்களும் இந்த ரமதானுடைய கடைசி பத்துக்கு இருக்கின்றன என்பதை நாங்கள் நல்ல முறையிலே புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரமதான் மாதத்துடைய இந்த கடைசி பத்துக்கு தனிப்பட்ட சிறப்புகள் இருக்கின்றன.
அந்த சிறப்புகள் என்ன என்பதை இப்போது நாங்கள் பார்க்கலாம். உண்மையிலேயே இந்த ரமதானுடைய கடைசி பத்துக்கு சிறப்புகள் இருக்கின்றது என்பதை உணர்த்தக்கூடிய சிறந்த ஒரு செய்திதான் அந்த காலத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொண்ட விதம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தமட்டிலே ரமதானுடைய கடைசி பத்தில் அதிகமாக நல்லமல்களிலே முயற்சி செய்வார்கள். ஏனைய காலங்களிலே முயற்சி செய்யாத அளவுக்கு கூடுதலான முயற்சியை ரமதானுடைய கடைசி பத்தில் எடுத்தார்கள் என்பதை ஹதீஸ்களை பார்க்கின்ற நேரத்தில் எங்களால் புரிந்து கொள்ள முடியுமாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், முஸ்லிம் எனக்கூடிய கிரந்தத்திலே பதிவாகி இருக்கின்றது, நபி அவர்கள் ரமதானுடைய கடைசி கால பகுதியில் எப்படி இருப்பார்கள் என்பதை பற்றி சொல்லும் போது சொல்கிறார்கள், அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யஜ்தஹிது ஃபில் அஷ்ரில் அவாஹிர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானுடைய கடைசி பத்து நாட்களில் முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். மாலா யஜ்தஹிது ஃபீ கைரிஹி, அது அல்லாத காலங்களில் முயற்சி செய்யாத அளவுக்கு ரமதானுடைய கடைசி பத்து நாட்களில் முயற்சி செய்வார்கள், நல்லமல்களிலே ஈடுபடுவார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த செய்தி எங்களுக்கு எதனை உணர்த்துகிறது என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏனைய காலங்களில் நல்லமல்களிலே எடுக்கின்ற முயற்சிகளை விட கூடுதலான முயற்சியை ரமதானுடைய கடைசி கால பகுதியில், அதாவது கடைசி பத்து கால பகுதியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுப்பார்கள் என்பதை எங்களால் புரிய முடிகின்றது. அதே போன்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை பாருங்கள். இதுவும் புகாரி முஸ்லிம் ஆகிய கிரந்தங்களில் பதிவாக இருக்கின்றது. நபி அவர்கள் ரமதானுடைய காலங்களில், அது ரமதானுடைய கடைசி பத்து காலங்களில் எவ்வாறு இருப்பார்கள் என்பதை பற்றி அவர்களுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறும்போது கூறுகிறார்கள், கானன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா தஹலல் அஷ்ர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தமட்டிலே ரமதானுடைய கடைசி பத்தை அடைவார்கள் என்று சொன்னால் ஷத்த மிஸரஹு, தன்னுடைய வேட்டியை இறுக்கமாக கட்டிக்கொள்வார்கள், தன்னுடைய வேட்டியை இறுக்கமாக கட்டிக்கொள்வார்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அந்த கடைசி ரமதானுடைய கடைசி பத்து காலப்பகுதி முழுக்க இபாதத்திலே அவர்கள் கழித்து விடுவார்கள், முழுமை முழுமையாக இபாதத்திலே அவர்கள் கழிப்பார்கள் என்பதுதான் அவருடைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது.
லைலஹு, அதே மாதிரி கடைசி பத்துடைய இரவுகளை உயிர்ப்பிப்பார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி பத்துடைய இரவுகளை உயிர்ப்பிப்பார்கள். வ ஐகத அஹ்லஹு, அதே மாதிரி தான் மாத்திரம் அந்த காலப்பகுதியிலே உற்சாகமாக செயற்படாமல் தன்னுடைய குடும்பத்தினர்களை எழுப்பி விடுவார்கள், அவர்களும் அமல் இபாதத்துகளில் ஈடுபடுவதற்காக என்று சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த செய்தியை அவதானிக்கின்ற நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானுடைய கடைசி பத்தில் இபாதத்துகளிலே கூடுதலாக கவனம் செலுத்தி இருக்கிறார்கள் என்பதை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தெளிவுபடுத்தும் போது தன்னுடைய வேட்டியை இறுக கட்டிக் கொள்வார்கள். அப்படி என்று சொன்னால் இபாதத்துல முழுமையாக இறங்கி விடுவார்கள். ஏனைய காலங்கள்ல தூங்கினது போன்று தூங்கிக் கொண்டு அதே நேரத்திலே இரவு நேரத்தில் தொழுது கொண்டு இருந்தது மாதிரி அல்லாமல் ரமதானுடைய கடைசி கால பகுதியில தன்னுடைய வேட்டியை இறுகம் இறுக கட்டி கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இபாதத்தில் இறங்குவார்கள். அன்றைய காலப்பகுதியுடைய இரவுகளை உயிர்ப்பிக்க கூடியவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள். அதே நேரத்தில் தன்னுடைய குடும்பத்தினரையும் அந்த இரவுகளை உயிர்ப்பிப்பதற்காக வேண்டி ஆர்வமூட்டும் முகமாக அவர்களை எழுப்பி விடுவார்கள் என்று கூட ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள் என்று சொன்னால், நிச்சயமாக ரமதானுடைய கடைசி பத்து பத்தை நாங்களும் பிரயோசனப்படுத்த வேண்டும், எங்களுடைய குடும்பத்தினருக்கும் பிரயோசனப்படுத்த வைக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த செய்தி எங்களுக்கு உணர்த்தக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் உற்சாகமாக கியாமுல்லை தொழுகையில ஈடுபடுவதைப் போல, குர்ஆனை ஓதுவதிலே ஈடுபடுவதைப் போல, இது மாதிரி ஏனைய நல்ல காரியங்களை திக்ர்கள் ஔராதுகள்ல ஈடுபடுவதை போன்று எங்களுடைய குடும்பத்தினர்களை ஈடுபடுத்துவதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் எங்களுக்கு மிக தெளிவாக அறிவிக்கக்கூடியதாக இருக்கின்றது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பொதுவாக எங்களுடைய குடும்ப நிலவரங்களை பார்க்கிற நேரத்தில் மார்க்கத்தோடு தொடர்படக்கூடிய உறுப்பினர்களை பார்க்கின்ற நேரத்தில் வித்தியாசமான ஒரு அமைப்பில் இருப்பதை பார்க்கலாம். சில குடும்பங்களிலே கணவன் மார்க்கப்பட்டுள்ளவராக இருப்பார், ஆனால் மனைவி மார்க்கப்பட்டுள்ளவராக இருக்க மாட்டாள். இன்னும் சில குடும்பங்களிலே மனைவி மார்க்கப்பட்டுள்ளவளாக இருப்பாள், கணவன் மார்க்கப்பட்டுள்ளவராக இருக்க மாட்டார். அதே மாதிரி வேறு சில குடும்பங்களில் பெற்றோர்கள் மார்க்கப்பட்டுள்ளவர்களாக இருப்பார்கள், ஆனால் தன்னுடைய பிள்ளைகள் மார்க்கப்பட்டு இல்லாதவர்களாக இருப்பார்கள். அதே நேரத்தில் இன்னும் சில குடும்பங்களில் பிள்ளைகள் மார்க்கப்பட்டுள்ளவர்களாக இருப்பார்கள், பெற்றோர்கள் மார்க்கப்பட்டு இல்லாதவர்களாக இருப்பார்கள். இப்படியான குடும்ப நிலவரத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் அழகான ஒரு வழிகாட்டலை காட்டக்கூடியதாக இந்த ஹதீஸ் இருக்கின்றது. அதாவது நீங்க எப்படி மார்க்கப்பட்டுள்ளவர்களாக இருந்து இந்த ரமதானுடைய கடைசி பத்தை நல்ல முறையிலே பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு எதிர்பார் ஆசையிலே அதிலே நீங்கள் எப்படி ஈடுபடுகிறீர்களோ அது மாதிரி மார்க்கப்பற்று குறைந்தவர்கள் அல்லது ரமதானுடைய மகிமையை புரியாதவர்கள் அல்லது கடைசி பத்துடைய சிறப்பை விளங்காதவர்கள், அதை நல்ல முறையிலே பயன்படுத்தாத நிலைமையில உங்களுடைய குடும்பத்தினர்கள் இருந்தால் அவர்களை நீங்கள் ஆர்வம் ஊட்டுங்கள், அவர்களை எழுப்பி விடுங்கள், அவர்களையும் குர்ஆனோத செய்ய வையுங்கள், அவர்களையும் திக்ருகளில் ஈடுபட செய்யுங்கள் என்பதைத்தான் இந்த செய்தி எங்களுக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து ரமதானுடைய கடைசி பத்தை நல்ல முறையிலே பயன்படுத்துவதற்கு நானும் நாங்களும் எங்களுடைய குடும்பத்தினர்களும் முயற்சி செய்ய வேண்டும். அதே மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா இருக்கக்கூடிய இன்னொரு செய்தியை பாருங்கள், முஸ்னதிலே பதிவாகி இருக்கின்றது. நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த மட்டிலே ரமதானுடைய இருபது நாட்களை பொறுத்த மட்டிலே அதிலே அதனை தூக்கத்திலும் அதே நேரத்தில் இரவு நேரத்திலும் கழிப்பார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய வளமையை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபி அவர்களை பொறுத்த மட்டும் ரமதானுடைய ஆரம்ப இருபது நாட்களிலும் எப்படி அந்த இரவு நாட்கள் அந்த இருபது நாட்கள் இரவு நேரத்தை கழிப்பார்கள் என்பதை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லும் போது நபி அவர்கள் தூங்கவும் செய்வார்கள், அதே நேரத்தில் எழுந்து தொழக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். ஆனால் கடைசி பத்தை அடைந்தவுடனே எவ்வாறு இருப்பார்கள் என்பதை பற்றி ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லும் போது சொல்கிறார்கள், ஃபைதா கானல் அஷ்ர், ரமதானுடைய கடைசி பத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடைவார்கள் என்றால் ஷம்மர, ஷம்மரன்னு சொன்னால் உற்சாகமாக ஒரு விடயத்திலே இறங்குவார்கள் என்று அர்த்தம். ஒரு விடயத்திலே உற்சாகமாக தயாராகி இறங்குறதுக்கு தான் ஷம்மர் என்று சொல்வார்கள். இப்ப நபி அவர்கள் இந்த கடைசி பத்தை நல்ல முறையில நாம் பயன்படுத்தியே ஆக வேண்டும், இதுல இதை நான் மிஸ் பண்ண கூடாது, இதுல நல்லா பயன்படுத்தி எப்படியாவது நன்மைகளை சம்பாதித்தே தீருவேன் என்ற ஒரு ஒரு எதிர்பார்ப்புல ஒரு ஆசையில நபி அவர்கள் முழுமையாக இறங்குவார்கள் என்பதுதான் அந்த சம்மர என்ற வார்த்தையுடைய அர்த்தம். அதே மாதிரி வஷத்தல் மிஸர், அதே மாதிரி நபி அவர்கள் தன்னுடைய வேட்டியையும் கூட இறுக கட்டிக் கொள்வார்கள் என்று சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த செய்தியை நாம பார்க்கிற நேரத்துல நபி அவர்கள் ரமதானுடைய ஆரம்ப இரவு இருபது நாட்கள்ல தூங்கவும் செய்தார்கள், அதே நேரத்தில் நின்று வணங்கக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். ஆனால் கடைசி பத்துல அவர்கள் தூங்குறதை தவிர்த்தார்கள். மாற்றமாக அந்த இரவுல அந்த இரவை உயிர்ப்பிக்க கூடியவர்களாக இருந்தார்கள், நின்று வணங்கக்கூடியவர்களாகவும் குர்ஆனை ஓதக்கூடியவர்களாகவும் திக்ருகளில் ஈடுபடக்கூடியவர்களாகவும் இருந்தாங்கன்றத இந்த செய்தி எங்களுக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரமதானுடைய கடைசி பத்தை நாங்கள் அடைந்திருக்கிறோம். அதனை நல்ல முறையிலே பயன்படுத்துவதற்கு நாம் அனைவரும் கடமைப்பட்டிருக்கிறோம். அதனை உயிர்ப்பிப்பதற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். ரமதானுடைய கடைசி பத்தை உயிர்ப்பிக்கிறேன்னு சொன்னால் அந்த இரவு ஃபுல்லாக நின்று வணங்குவது என்ற அர்த்தம் கிடையாது. நின்று அந்த இரவு ஃபுல்லாக நின்று வணங்குவதுதான் உயிர்ப்பிப்பது நாங்கள் புரிந்துவிடக்கூடாது. மாற்றமாக பல்வேறுபட்ட இபாதத்துகளை அந்த இரவிலே செய்வது, ஒவ்வொரு சந்தர்ப்பத்துக்கு தக்க விதத்துல பல்வேறுபட்ட இபாதத்துகளை செய்வது. அந்த அடிப்படையில இரவு நேரத்திலே நின்று வணங்கலாம், அதுவும் ஒரு இபாதத்தாக இருக்கின்றது. அதே மாதிரி கடைசி பத்துடைய அந்த இரவிலே குர்ஆனை ஓதலாம், அதுவும் இபாதத்தாக இருக்கின்றது. அதே மாதிரி கடைசி பத்திலே அதுக்காறுகள்ல ஈடுபடுவது, திக்ரு செய்வது. பொதுவாக எத்தனையோ வகையான திக்ருகள் இருக்கிறது. சில திக்ருகளை பொறுத்தமல்ல குறுகிய வார்த்தைகளாக இருக்கும், ஆனா கூடுதலான நன்மைகளை பெற்று தரக்கூடியவைகளாக இருக்கும். சில நேரம் இங்க நடந்த தரிசுகள்ல கூட, ரமதானுடைய காலத்துல நடந்த தரிசுகள்ல கூட அப்படியான திக்ருகள் இனங்காட்டப்பட்டிருக்கின்றன. அப்ப அப்படியான திக்ருகளை நாங்கள் செய்வது, அது மாதிரி சதக்காக்களை செய்வது, ரமதானுடைய இரவு நேரத்தில், அதாவது கடைசி பத்து இரவுல சதக்காக்கள் செய்வது, இது மாதிரி எது எது எல்லாம் நல்ல காரியங்களா இருக்கிறோ அதெல்லாத்தையும் செய்துதான் அன்றைய இரவை உயிர்ப்பிப்பது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப ரமதானுடைய கடைசி பத்தை உயிர்ப்பிப்பது என்பது வெறுமனே தொழுகையில கழிப்பது மாத்திரம் கிடையாது. தொழுகிறது, குர்ஆன் ஓதுறது, சதக்கா செய்யறது, தான தர்மங்கள் செய்யறது, திக்ர் செய்யறது, இது மாதிரியான நல்ல காரியங்கள் அனைத்தையும் மேற்கொண்டுதான் அந்த இரவை உயிர்ப்பிப்பது என்பதை நாங்கள் நல்ல முறையில புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் அதற்குரிய சரியான விளக்கம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானுடைய கடைசி பத்து கால பகுதியில ஏத்திகாஃப் இருக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஏத்திகாஃப் என்று சொன்னால் லுசூமுல் மஸ்ஜிதி லித்தஃபர்ருகி லிதாஅத்தில்லாஹ், அல்லாஹ் தஆலாவை வழிபடுவதற்காக வேண்டி பள்ளிவாசல்லேயே உட்கார்றது, இதைத்தான் ஏத்திகாஃப் என்று சொல்வது. ஒரு மனிதர் ஏத்திகாஃப் இருக்கிறார் அர்த்தம் என்னன்னு சொன்னால் அல்லாஹுவை வழிபடக்கூடிய நிலையிலே பள்ளியிலே தங்கி நிற்கிறது, வெளியில எங்கேயும் போகாம வெளியே எங்கேயும் சுற்றி தெரியாமல் பள்ளியிலே அவ்வாறே உட்கார்ந்து விடுவது அல்லாஹு தாலாவை வழிபடுவதற்காக வேண்டி. இதற்குத்தான் ஏத்திகாஃப் என்று சொல்லப்படும். இந்த ஏத்திகாஃபையும் கூட ரமதானுடைய கடைசி பத்தில் எங்களுக்கு செய்யலாம். இந்த ஏத்திகாஃபை பொறுத்த மட்டும் ஒரு மனிதன் பள்ளிவாசலுக்கு நுழைகிற நேரத்திலே ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரத்தை சொல்லி இவ்வளவு நேரத்துக்கு நான் ஏத்திகாஃப் இருக்க போகிறேன். உதாரணமாக ஒருவர் மக்ரிபுக்கு நுழைகிறார், நான் கியாமுல்லையிலே முழுமையாக தொழுதுவிட்டு போகும் வரைக்கும் பள்ளிவாசலில் ஏத்திகாஃப் இருக்க போகிறேன் என்ற நீயத்திலே உட்காருவார் என்று சொன்னால் அவருக்கு ஏத்திகாஃபுடைய நன்மை கிடைக்கின்றது. அல்லது ஒரு மனிதர் இஷாவுக்கு வருகிறார், நான் இஷாவிலே இருந்து சுபஹ் வரைக்கும் நான் என்ன செய்ய போறேன், பள்ளிவாசல்ல ஏத்திகாஃப் இருக்க போகிறேன், அல்லது கியாமுல்லையில் வரங்காட்டும் பள்ளிவாசல்ல ஏத்திகாஃப் இருக்க போகிறேன் என்று நியத்து வைத்து தங்கி இருந்து அமளிபாதத்துகளில் ஈடுபடுவார் என்றால் அதுவுமே ஏத்திகாஃபாக இருக்கிறது. அதை விட குறைவான காலப்பகுதியாக இருந்தாலும் சரி, பள்ளிவாசலுக்குள் நுழைகிற நேரத்தில் நான் ஒரு அரை மணித்தியாலும் ஏத்திகாஃப் இருக்க போகிறேன், அல்ல அதை விட குறைவான ஒரு நேரம் ஏத்திகாஃப் இருக்க போகிறேன் என்ற நீயத்தோடு வந்து அந்த நேரத்தை நல்ல முறையிலே பயன்படுத்தி அமல் இபாதத்துகளை செய்வார் என்றால் அவருக்குரிய இத்திகாஃபுடைய கூலி கிடைக்கும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானுடைய கடைசி பத்திலே ஏத்திகாஃப் இருக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்றதை நாங்கள் பல ஹதீஸ்கள்ல பார்க்கலாம். அந்த அடிப்படையில் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை பாருங்கள். முஸ்லிம் எனக்கூடிய கிரந்தத்திலே பதிவாயிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்ப கால ஆரம்ப காலங்களிலே ரமதானுடைய முதல் பத்திலே இத்திகாஃப் இருந்தார்கள். அதற்கு பிறகு இரண்டாவது பத்திலே இத்திகாஃப் இருந்தார்கள். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நான் ரமதானுடைய ஆரம்ப பத்திலே இத்திகாஃப் இருந்ததும் அதே மாதிரி ரமதானுடைய நடுப்பத்திலே இத்திகாஃப் இருந்ததும் லைலத்துல் கத்ர் இரவை எதிர்பார்த்து தான் இருந்தேன். ஆனால் அதற்கு பிறகு எனக்கு சொல்லப்பட்டது லைலத்துல் கத்ர் இரவு ரமதானுடைய கடைசி பத்தில் தான் வரும் என்று சொல்லப்பட்டுடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானுடைய கடைசி பத்திலே இத்திகாஃப் இருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லி அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இதை சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், ஃபமன் அஹப்ப மின்கும் ஐ யஅதகிஃப ஃபல்யஃஅல், உங்களில் யாராவது ஒருவர் ஏத்திகாஃப் இருப்பதற்கு விரும்புவார் என்று சொன்னால் அவர் ஏத்திகாஃப் இருந்து கொள்ளட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த செய்தியை அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கத்ர் இரவை எதிர்பார்த்து ஆரம்பத்திலே ரமதானுடைய முதல் பத்திலே இத்திகாஃப் இருந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு இரண்டாவது பத்திலே இருந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு நபி அவர்களுக்கு சொல்லப்படுவதில்லை, கடைசி பத்தில் தான் ஏத்திகாஃப் வரும் என்று சொல்லப்பட்ட உடனே கடைசி பத்திலே தொடர்ந்து ஏத்திகாஃப் இருக்கக்கூடிய இருந்திருப்பதை இந்த செய்தியில் இருந்து எங்களால் புரிந்து கொள்ளலாம். அதே மாதிரி இன்னொரு செய்தியை பாருங்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், புகாரி முஸ்லிம் ஆகிய கிரந்தங்களிலே பதிவாயிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானுடைய கடைசி பத்தியிலே ஏத்திகாஃப் இருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஏத்திகாஃப் இருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். எதுவரைக்கும் என்றால் அவர் இந்த துனியாவை விட்டு பிரிந்து செல்கின்ற வரைக்கும் தொடர்ந்தேர்ச்சியாக ஒவ்வொரு ரமதானுடைய கடைசி பத்திலே நபி அவர்கள் ஏத்திகாஃப் இருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். நபி அவர்கள் மௌத்தா போனதற்கு பிறகு நபி அவர்களுடைய மனைவிமார்கள் ஏத்திகாஃப் இருந்தார்கள் என்று சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த செய்தியும் கூட நபி அவர்கள் மௌத்து வரைக்கும் ஏத்திகாஃபை தொடர்ந்து இருக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்றதுக்கு ஆதாரமாக இருக்கின்றது. அதே மாதிரி இன்னொரு செய்தியை பாருங்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், புகாரி முஸ்லிம் ஆகிய கிரந்தங்களிலே பதிவாயிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானுடைய கடைசி பத்திலே ஏத்திகாஃப் இருப்பார்கள். ஒரே ஒரு வருடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏத்திகாஃப் இருக்க கிடைக்கவில்லை.
அதனால நபி அவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், தான் மௌத்தா போகின்ற வருடம் இருபது நாட்கள் ஏத்துக்காஃப் இருந்தார்கள். ஏற்கனவே ஒரு ஏத்துக்காஃப் மிஸ் ஆகி இருந்தது பத்து நாட்களுக்குரிய, அதையும் சேர்த்து தான் மௌத்தா போகின்ற வருடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபது நாட்கள் ஏத்துக்காஃப் இருந்தார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். அதே மாதிரி அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை பாருங்கள். அஹ்மத், திர்மிதி ஆகிய கிரந்தங்களிலே பதிவாயிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானுடைய கடைசி பத்திலே ஏத்துக்காஃப் இருப்பார்கள். ஒரு வருடம் அவர்களால் ஏத்துக்காஃப் இருக்க கிடைக்கவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஏத்துக்காஃபை அடுத்த வருடம் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், இரு அடுத்த வருடம் இருபது நாட்களாக ஏத்துக்காஃப் இருந்தார்கள். ஏற்கனவே மிஸ் ஆயின பத்து நாட்களையும் சேர்த்து இருபது நாட்கள் ஏத்துக்காஃப் இருந்தார்கள் என்று சொல்லி அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த செய்திகள் எங்களுக்கு எதை உணர்த்தது என்றால், நபி அவர்கள் தொடர்ந்து ஏத்துக்காஃப் இருந்தார்கள் என்றும், அவ்வாறு ஏதாவது ஒரு ஏத்துக்காஃப் தவறிவிடும் என்று சொன்னால் அந்த ஏத்துக்காஃபை கதா செய்யக்கூடியவர்களாக கூட நபி அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்றால், இந்த ஏத்துக்காஃபை எவ்வளவு பெருமதி மிக்கது என்பதை நபி அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பதைத்தான் இது எங்களுக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. அதே மாதிரி இன்னொரு செய்தியை பாருங்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏத்துக்காஃப் இருக்கிறார்கள். அவ்வாறு ஏத்துக்காஃப் இருக்க நாடுவார்கள் என்று சொன்னால் ஃபஜ்ரை தொழுவார்கள். ஃபஜ்ரை தொழுதுவிட்டு ஏத்துக்காஃப் இருக்கக்கூடிய இடத்துக்கு நபி அவர்கள் போவார்கள். அவ்வாறு நபி அவர்கள் சென்று ஏத்துக்காஃப் இருக்கின்ற நேரத்தில் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபி அவர்களிடத்திலே சென்று தானும் ஏத்துக்காஃப் இருப்பதற்கு ஆசைப்படுவதை சொல்கிறார்கள். தனக்கும் ஏத்துக்காஃப் இருப்பதற்கு அனுமதி கேட்கிறார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி கொடுக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு கூடாரத்தை அமைத்து அதிலே ஏத்துக்காஃப் இருக்கின்றார்கள். அதற்கு பிறகு இதனை அவதானிக்கின்றார்கள் நபி அவர்களுடைய அடுத்த மனைவி ஹஃப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். அப்ப ஹஃப்ஸா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு இடத்திலே போய் சொல்கிறார்கள், நபி அவர்களிடத்தில் சொல்லி எனக்கும் அனுமதி எடுத்து தாருங்கள், நானும் ஏத்துக்காஃபிற்கு ஆசைப்படுகிறேன் என்று சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே சொல்கிறார்கள். அப்போது ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் நபி அவரிடத்திலே போய் ஹப்ஸாவும் ஏத்திகாஃபிற்கு ஆசைப்படுகிறார், அவருக்கு நீங்கள் அனுமதி கொடுங்கள் என்று சொல்லி கேட்ட நேரத்திலே நபி அவர்கள் அனுமதி கொடுக்கிறார்கள். அந்த அடிப்படையில் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அவர்களும் ஒரு கூடாரத்தை அமைத்து ஏத்திகாஃப் இருக்கிறார்கள். இதனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அடுத்த மனைவி அவதானிக்கிறார். அது யார் என்றால் ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். அவவும் ஆசைப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அனுமதி கேட்காமல் அவவும் ஒரு கூடாரத்தை அமைத்து அதிலே ஏத்துக்காஃப் இருந்து விடுகிறார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலை அவதானிக்கிறாங்க, ஆங்காங்கே கூடாரங்கள் இருக்கின்றன. அப்ப நபி அவர்கள் கேட்கிறார்கள், இது என்னது பள்ளிவாசலுக்குள் கூடாரங்கள் நிறைய காணப்படுகின்றன என்று கேட்ட நேரத்தில் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த கூடாரம் ஆயிஷாவுடையது, இந்த கூடாரம் ஹப்சாவுடையது, இந்த கூடாரம் ஜைனபுடையது என்று சொல்லி ஒவ்வொரு கூடாரங்களையும் பற்றி சொல்கிறார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஆல் பிர்ர அரத்ன பிஹாதா, அவர்கள் இதன் மூலமாக நன்மையா எதிர்பார்க்கிறார்கள் என்று நபி அவர்கள் கோபப்பட்டு சொல்கிறார்கள். என்னுடைய கண் பார்வைக்கு எந்த கூடாரமும் இருக்கக்கூடாது என்று சொல்லி எல்லா கூடாரத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலட்டி விடுமாறு சொல்கிறார்கள். அந்த வருடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏத்திகாஃப் இருக்கவும் இல்லை. ஏனென்று சொன்னால் அது உண்மையிலேயே ஆரம்பத்தில் நபி அவர்கள் இருந்தார்கள். அது பிறகு மனைமார்கள் ஒருவர் பின் ஒருவராக இருக்க இருக்க பள்ளிவாசல் கூடாரங்கள் நிறைந்து இதை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஞ்சலப்படுகிறார்கள். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வருடம் ஈத்திகாஃப் அவரும் இருக்கவில்லை. ஈத்திகாஃப் இருப்பதற்காக அமைக்கப்பட்ட கூடாரங்களை நபி அவர்கள் ஒதுக்கி விடுகிறார்கள். அதற்கு பிறகு நபி அவர்கள் நியத்து வைத்த அந்த ஈத்திகாஃபை ஷவ்வால் மாதத்தின் ஆரம்ப முதல் பத்தாவது நாளில் அதை கதா செய்ததாக அந்த ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ரமதானுடைய கடைசி பத்திலே அவரால் செய்ய முடியாமல் இருந்த அந்த ஏத்துக்காஃபை அவர்கள் ஷவ்வால் மாதத்துடைய முதல் பத்திலே அவர்கள் கதா செய்தார்கள் என்று சொல்லி அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஏத்துக்காஃப் தொடர்பாக நிறைய செய்திகள் காணப்படுகின்றன. நபி அவர்கள் ரமதானுடைய கடைசி பத்தை ஏத்துக்காஃபுக்காக வேண்டி பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதைத்தான் இது மாதிரியான செய்திகள் உணர்த்துகின்றன. அதனால கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ஏத்துக்காஃபுடைய விடயத்திலேயும் நாங்கள் சற்று கவனம் செலுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கு முழுமையாக கடைசி பத்து பூராவும் இத்திகாஃப் இருக்க முடியாவிட்டாலும் கூட ஒரு குறிப்பிட்ட ஒரு காலமாவது அல்ல ஒரு குறிப்பிட்ட நேரமாவது ஏத்திகாஃப் இருந்து அந்த நேரத்தை அமளிபாதத்துகளை பயன்படுத்துவதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். அதன் மூலமாக நிறைய நன்மைகளை சம்பாதிப்பதற்கு வாய்ப்பு உண்டாகும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நாளைய வகுப்புல ஏத்துக்காஃப் இருக்கக்கூடியவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி அந்த இத்திகாஃபுடைய நேரத்தை கழிக்க வேண்டும் என்பதோடு சம்பந்தப்பட்ட சில ஒழுக்கு விழுமியங்களை பார்ப்போம். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.